Omsakthi jothidam நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இறந்து போனவர்களுடைய படங்களை வந்து வீடுகளில் வந்து எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. இறந்து போனவர்களுடைய படங்களை எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத பற்றின பதிவு இந்த பதிவு. நிறைய வீடுகளில் போய் பார்த்தபோது இறந்தவர்களுடைய படங்களை வந்து சாமி அறையில், பூஜை அறையில் வச்சுருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப தவறானது. சுவாமி அறையில் வந்து சுவாமி படங்கள் மட்டும்தான் இருக்கணும், இறந்தவர்கள் படங்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அது குடும்பத்தில் வந்து எல்லாருக்கும் கஷ்டத்தை, ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அதில் சில பேர் சொல்கிறாங்க, எங்களோட அப்பா எங்களோட அம்மா எங்களுக்கு வந்து தெய்வம் மாதிரி இருந்தவங்க, அதனால நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு. தெய்வம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இதுக்கு இறந்தவங்களுடைய படத்தை வந்து வைக்கணும். இறந்தவர்கள் வந்து தெற்கு நோக்கி, யமனுடைய திசை நோக்கி வேற ஒரு உலகத்துக்கு போயிட்டாங்க. அதனால் அவங்க படங்களை வந்து நம்ம வச்சு வந்து ஆராதனை பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம், தூப தீப ஆராதனைகள் காட்டலாம், மாலைகள் போடலாம். ஆனால் சுவாமி அறையில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. சாமி அறையில் சாமி படங்கள் மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக வந்து உறங்கக்கூடிய அறை, அதாவது படுக்கை அறையில் கொண்டு போய் இந்த இறந்தவர்களுடைய படத்தை வைக்கிறாங்க. அதுவும் தவறானது. படுக்கை அறையில் இறந்தவர்களுடைய படத்தை வைக்கக்கூடாது. அப்புறம் சமையல் அறையில் வைக்கக்கூடாது. அப்புறம் மாடிப்படிக்கு கீழே வைக்கக்கூடாது. இறந்தவர்களுடைய படத்தை அப்படின்னா எப்படி வைக்கணும் அப்படின்னுட்டா, வீட்டில் ஒரு இருக்கக்கூடிய முக்கியமான ஹால் அல்லது ஹாலில் வைக்கலாம். ஹாலில் வந்து தெற்கு புறமாக, அதுவும் மெயின் நிலை இருக்கக்கூடாது, மெயின் நிலைக்கு மேலே வைக்கக்கூடாது. மெயின் நிலைக்கு மேலே வைக்காமல் தெற்கு நோக்கி வைக்கணும். இறந்தவர்களுடைய படத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் கிழக்கு நோக்கி, மேற்கு நோக்கி, வடக்கு நோக்கி வைக்கக்கூடாதுங்க. தெற்கு நோக்கி மட்டும்தான் வைக்கணும். தெற்கு நோக்கி வைக்கணும். அதே மாதிரி வந்து மலர் மாலைகள் போடுறப்போ வந்து மறுநாள் வந்து அதை கழட்டிடணும். மறுநாள் கழட்டிடணும். அதை அலங்கார மாலைகள் வேணால் போட்டு வைக்கலாம், மலர் மாலைகளெல்லாம் கழட்டிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து தெற்கு திசையை நோக்கி வச்சு தனிப்பட்ட ஒரு இடத்துல வச்சு அவங்களுக்கு வந்து நிறைய படையல் வைக்கலாம், அதெல்லாம் செய்யலாம். ஊதுபத்தி காமிக்கலாம், சாம்பிராணி காமிக்கலாம், இதெல்லாம் நீங்கள் வந்து காமிக்கலாம். இதேமாதிரி வழிமுறைகளை பின்பற்றி வீடுகளில் உள்ள முக்கியமான ஹால்களில் வந்து தெற்கு நோக்கி அவங்கள படங்களை வந்து வச்சு அவங்களுக்கு வந்து நீங்கள் தூப தீப ஆராதனைகள் மரியாதையெல்லாம் செய்யலாம். அது வந்து குடும்பத்துக்கு நல்லது, தெய்வ கடாட்சமும் கிடைக்கும், குடும்பத்தில் உள்ள சந்தோஷம் நிலவும். நன்றி, வணக்கம்.